மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் உள்ள இ கேரியர் பிளஸ் நிறுவனமானது கடந்த 15 ஆண்டுகளாக சுய தொழில் பயிற்சிக்கான செல்போன் சர்வீஸ் பயிற்சி சுமார் 37,000க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயிற்சி வழங்கியுள்ளது. அதில் கடந்த வருடம் பயின்ற சுமார் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தொழில் தொடங்கியதற்கு பிறகு இன்று அவர்களுடைய அனுபவத்தை மற்ற சக மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டது மற்றும் அவர்களுக்கு தொழிலை முன்னேற்ற தேவையான ஆலோசனைகளும் இ கேரியர் பிளஸ் இன் நிறுவனர் திரு சாம் சீபன் மற்றும் பிசினஸ் டெவலப்மெண்ட் ஹெட் சதீஷ்குமார் மற்றும் ஆசிரியர்கள் வழங்கினர். மேலும் இவர்கள் அனைவரும் தமிழ்நாட்டில் வெவ்வேறு பகுதியில் இருந்து வந்து பயின்று இன்று தொழில் தொடங்கி தங்கள் வாழ்வாதாரத்தை முன்னேற்றிக் கொண்டார்கள் என்பதற்கு இதுவே சான்று. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
ஃபர்ஸ்ட் வந்து எங்களுடைய வரவேற்பை ஏற்று வந்த எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் thanks. Next thing, இந்த இ கேரியர் ப்ளஸ்ல வந்து பாஸ்ட் 15 இயர்ஸாக நாங்கள் வந்து different type of technical, non technical training program வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதில் லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸில் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்திருக்காங்க. எங்ககிட்ட ஸ்டூடெண்ட்ஸாக வந்தாங்க, பட் இன்னைக்கு அவங்க எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பிஸ்னஸ் பண்ணுறது ரிலேட்டடாக அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த மீட்டிங். நெக்ஸ்ட் திங், ஒரு என்டர்பிரனராக அவங்க என்னென்ன விஷயங்களெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்குரிய ரெமெடி அண்ட் ஒரு கெட் டுகெதருக்கு தான் இந்த ப்ராசஸ். எங்களோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து என்டர்பிரனர் ஆக்குறது தான். ஸோ அந்த பேஸில் நிறைய செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் பேஸ்டு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அதில் இங்கே வந்திருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மொபைல் ஃபோன் சர்வீசிங் அப்படின்ற ஒரு பர்டிகுலர் கோர்ஸில் படித்தவங்க. பாஸ்ட் ஒரு 3 to more than one இயருக்கு முன்னாடி படித்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.